பிசினஸ் பண்ணலாம், நம்ம எப்படி காசு சம்பாதிக்கலான்றதை மட்டும் தான் யோசிப்பாங்க. இவங்க நினைச்சிருப்பாங்க, ஓ நம்ம தான் சப்ஸ்கிரைபர்களை நம்ம தான் பெரிய புளுத்திங்க அப்படின்னு நினைச்சிக்க வேண்டியது, இவங்களா கற்பனை பண்ணிக்க வேண்டியது. இப்போ இருக்கிறவங்கள பூரா பேர் அப்படிதான் இருக்கானுங்க. அவங்கள கூப்பிட்டு உட்காந்து நேரில் பத்து கேள்வி கேள்வி ஒரு மண்ணும் தெரியாது.
பெரிய பெரிய யூடியூப் சேனலை வந்து கேள்வி கேட்க வந்து இந்த parithabangal சேனலால முடியல. ஆனா இந்த சின்ன சின்ன யூடியூப் சேனல்ஸையும் அதாவது தனியா வந்து கஷ்டப்பட்டு பைட்ஸ் எடுக்கிற பப்ளிக் ரிவ்யூலையும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வீடியோ போட்டு அவமானப்படுத்துறத எந்த விதத்துல ஏத்துக்கிறது? அவங்க வந்து பணம் எடுக்கிறேன்னு ஒரு டைம்ல வந்து பல பேர்கிட்ட கோடிக்கணக்கில் வந்து பணம் வசூலிச்சாங்க. அது என்னாச்சுன்னு தெரியல. குறிப்பிட்ட சில நாட்களா வந்து parithabangal சேனல்ல வந்து சில வீடியோக்கள் வந்து கடைசியில யூடியூபர்ஸே கலாய்க்கிறது, பப்ளிக் ரிவ்யூ எடுத்தவங்களை கிண்டல் பண்றது, யார் யாரையும் கலாய்ச்சாங்க. கடைசியில் தன்னோட காம்படிட்டரா நினைக்கிற காம்படிட்டரா நினைக்கிறாங்களான்னு தெரியல, கூட இருக்கிற யூடியூப் சேனலையும் கலாய்க்கிற கிண்டல் பண்ற அந்த விதத்தை எப்படி பாக்குறீங்க?
முதல்ல வந்து ஒரு மீடியாவில் இருக்கிறவங்க இன்னொரு மீடியாவை முதல்ல கலாய்க்கக்கூடாது, அதுவே பெரிய தப்பு. உங்களுடைய சொந்த முயற்சியில் தான் நீங்கள் முன்னேறிக்கீங்க. அதே மாதிரி தான் மற்றவங்களும் அவங்கவுங்க சொந்த முயற்சியில் முன்னேறி வர துடிச்சிட்டு இருக்காங்க. ஒரு சிலவங்களால வந்து டெவலப் ஆக முடியுது, ஒரு சிலவங்களால அது டெவலப் ஆக முடியல. அது லக்குன்றது எல்லாருக்குமே அமையாது, யாரோ ஒரு சிலருக்கு தான் அமையுது. அந்த வகையில் பார்க்கும்போது முதல்ல இந்த மாதிரி வீடியோ போடுறது தான் முதல்ல தப்பு. இந்த மாதிரி அடுத்தவங்க சேனலை கிண்டல் பண்ணுறது, யூடியூபரை கிண்டல் பண்ணுறது, பப்ளிக் ரிவ்யூ கிண்டல் பண்ணுறது, ஏன் அவங்களும் உங்களை மாதிரி தான் முன்னேறணும்னு நினைக்கிறாங்க. அது என்ன உங்களுக்கு மட்டும் நீங்கள் வளர்ந்துட்டுன்றதுக்காக நீங்கள் என்ன வேணாலும் நீங்கள் பொண்ணா வந்து உண்மை நம்பிடுவாங்களா? இல்லை நீங்கள் சொல்கிறத உங்களுடைய இதுவே விஷயமே பார்க்கும்போது நீங்கள் ஜாலியாக வீடியோ போடுறீங்க, அடுத்தவங்களை ட்ரோல் பண்ணுறாங்க வீடியோ போடுறான்ற நம்பிக்கையில உங்களை பார்க்க ஆரம்பிச்சாங்க. அதை விட்டுட்டு நீங்கள் மற்றவங்களை வந்து இமிட்டேட் பண்ணுற மாதிரி போட்டால் என்ன அர்த்தம்? இந்த பெரிய ஜவுளி கடை வச்சுட்டு சின்ன ஜவுளி கடை வச்சுட்டு கிண்டல் பண்ணுற மாதிரி இல்லை இது இருக்குது இவங்க பண்ணுறது எல்லாமே. இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப தப்புங்க. இதெல்லாம் பண்ணுறது ரொம்ப தப்பு. அதாவது எல்லாருமே முன்னேறணும் தான் துடிக்கிறாங்க. அதுல எவ்வளோ ஒருத்தர் ஒரு சில பேர் லக்கு அமையுது, எல்லாருக்கும் அமைய மாட்டேங்குது இல்ல. அதுக்கு என்னைக்காச்சும் ஒரு நாள் நம்மளும் வந்து பெரிய ஆளாக மட்டுமே முன்னேறின்ற துடிச்சிட்டு இருக்க இளைஞர்கள் இங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த வகையில் பார்க்கும்போது நீ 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 வளர்ந்துட்டு இருந்ததாக நீ ஒஷ்டத்துக்கு பேசுவியா, நீ உட்காந்துக்கிட்டு ஒஷ்டத்துக்கு கிண்டல் பண்ணிட்டு இருப்ப உட்காந்துக்கிட்டு, இதெல்லாம் தப்பு இல்லையா அதெல்லாம்?
அது மட்டும் இல்ல, அதாவது மக்களே வந்து பப்ளிக் பப்ளிக் மக்களே வந்து பப்ளிக் ரிவ்யூ சேனலை வந்து பாத்தீங்கன்னா நம்புறாங்க. ஸோ நிறைய படத்தை ரிவ்யூ வந்து நாங்கள் பப்ளிக் ரிவ்யூ பார்த்தா வந்து தேட்டருக்கே போகிறோம் அப்படின்ட்டு இருக்காங்க. அந்த அளவு மக்கள் ஆதரிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க வந்து மக்களோட கருத்தான் சேர்க்கிறாங்க. ஏன் இவங்களுக்கு வந்து அவங்க மேல த ஒரு தவறான ஒரு
சார் அவங்களுக்கு வந்து கண்டென்ட் இல்லை சார். எதாவது ஒரு கண்டென்ட் பிடிச்சி போடணும். எல்லாமே கண்ணு ஆயுத பூஜை, விஜயதசமி, மா மா ஆடி மாதம், மாலி அமாவாசை எல்லாரும் கண்டென்ட் போட்டுகிட்டே இருந்தாங்க. வேற கண்டென்ட் இல்லை. சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பப்ளிக் ரிவ்யூ எடுக்கிறவங்களாம் தேட்டருக்குள்ளே போய் எடுக்காம வெளியில போய் எடுக்கிறாங்கல்ல.
ஓ இது ஒரு கண்டென்ட் கட்சிச்சுடா அப்படின்னு சொல்லி இதை வச்சு போடுறது. அவங்களுக்கு தேவை கண்டென்ட். கண்டென்ட்டுக்காக வந்து இந்த மாதிரிலாம் போடுறாங்க. இங்க நிறைய பேருக்கு நிறைய விஷயம் வந்து தெரியாது. தெரியாம வந்து நம்மளுக்கு விசிட் வந்துச்சு, சப்ஸ்கிரைபர் எடுத்துட்டோம் அப்படின்றதுக்காக அவங்க இஷ்டத்துக்கும் போட வேண்டியது. நம்ம என்ன சொன்னாலும் நமக்கு பார்க்கறதுக்கு ஆடியன்ஸ் வந்துடுறாங்கல்ல அவங்களுக்கு. அப்ப அவங்க வியாபாரம் சக்சஸ் ஆயிடுதுல, ஆக மொத்தத்துல அவங்க வியாபாரம் சக்சஸ் ஆச்சு. இதுல எவன் குளிர் காஞ்சான்னா, எவன் கஷ்டப்பட எனக்கு என்ன, எவன் அழிஞ்சா எனக்கு என்ன, எனக்கு தேவை என் சேனல் வியாபாரம் ஆகுதா, அதை தான் நான் பார்ப்பேன். மற்றவங்களுக்காகலாம் நான் விட்டு கொடுத்து போக மாட்டேன். இவனை தொடக்கூடாது அவனை தொடக்கூடாது நம்ம பார்க்க முடியாதுல்ல. அதுக்காக பண்ற காரணங்கள் தான் இது. வேற என்னவா இருக்கும் நீங்க சொல்லுங்க. அதனால தான் மற்றவங்களை இமிடியேட் பண்றது, கண்டென்ட் கிடைக்கல, எதை வச்சு போடணும்னு தெரியல. இருக்கிற மொத்த எல்லா எல்லா டாப்பிக்கும் எடுத்தாச்சு, இருக்கிறது என்ன, இப்போ இப்போ லேட்டஸ்ட் தானே ஓடிங்கிறது, அதை எடுங்க அப்படின்றது. வேற என்ன, இவ்வளவுதான்
தான் என்ன வேணாலும் சொல்லலாம், தான் பெரிய நாட்டாம அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்றது எல்லாமே நியாயம் அப்படிங்கிற மாதிரி எல்லாரையும் பிடிச்சி ட்ரோல் பண்ற அந்த கிட்டத்தட்ட ஒரு ஆர்வங்கிற மாதிரி எனக்கு தோணுது. நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார். ஆணவன்றது இல்லை சார். அவங்களாம் வந்து வெளிப்படையா வந்து பேச முடியுமா? முதல்ல உட்காந்து இப்போ நீங்க உட்காந்து கேட்குற கேள்விக்கும் நான் உட்காந்து கேட்குற கேள்விக்கும் பதில் சொல்ல முடியுமா அவங்களால? எங்க ஒரு மூலையில கிரீன் மேட்டை போட்டு உட்காந்துக்கிட்டு வீடியோ பண்ணிட்டு அது என்னைக்கோ ஒரு நாள் பொழைப்பத்து வேலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதை பெரிய ஆளாக்கி விட்டானுங்க அன்னைக்கு. இன்னைக்கு வந்து குத்திதே கொடிதேன்றானுங்க உட்காந்துட்டு, இவெல்லாம் ஒரு ஆளாடா அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க உட்காந்துக்கிட்டு. அது நாட்டாமுத்தனம்னு கிடையாது. அன்னைக்கு வந்து யாருமே வரல. அதே மாதிரி அவன் ஃபாலோ பண்ண வந்தவொடனே யாருமே பெருசா டெவலப் ஆகல. சரி, இவங்கெல்லாம் கொஞ்சம் கிரியேட்டிவா இருக்குது. இவங்க அதாவது என்னைக்குமே சார் ஆரம்பத்துல எல்லாமே நல்லவனா சார் உள்ள வருவானுங்க. உள்ள வந்ததுக்கு அப்புறம் அதை வச்சு இப்படி பிசினஸ் பண்ணலாம் தான் யோசிப்பாங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, நீங்க உள்ள வந்த எல்லாருமே பாருங்க, ஆரம்ப காலத்தை வீடியோ சேர்த்து பாருங்க, எல்லாம் உண்மையும் நேர்மைக்கும் உண்மைக்கும் நேர்மைக்கும் நீதிக்கும் நிலைநாட்டின மாதிரி தான் உள்ள வந்தானுங்க. ஆனா நீங்க வந்தவங்களாம் யோகினா இருக்கானா இன்னமும்? நீங்க யோசிச்சு பாருங்க, நீ உள்ள வந்தவங்க எல்லாம் ஃபேமஸ் ஆனவங்க எல்லாம் ஆரம்பத்துல நேர்மையாகவும் நாணயமாவும் செயல்பட்டு வந்தவங்க தான். இன்னைக்கு எவனுக்கு ஒருத்தர் நீங்க ஒரே ஒரு இவர் நேர்மையான மனிதர்ப்பா, இவர் நேர்மையா வீடியோ போடுற பாரு, இங்க ஒரே ஒருத்தர் சொல்லுங்க, உங்களால சொல்ல முடியுமா? உங்களுக்கே உங்களுக்கு யோசிப்பீங்களா? நீங்க யோசிப்பீங்களா யோசிக்க மாட்டீங்களா? சொல்லுங்க சார். ஒரு நேர்மையான யூடியூபர் சொல்லுங்க சார், நான் உங்ககிட்ட கேள்வி கேட்கிறேன், எங்க சொல்லுங்க பார்க்கலாம். இவர் நேர்மை சார் அப்படின்ட்டு இவர் எந்த நடிகையும் ஜால்ரா போட மாட்டார் சார், இவர் எந்த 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 விதமான காசை வாங்கிட்டு யாருக்கும் புகுந்து ஜிங்சாக் போட மாட்டார் சார், உங்களால சொல்ல முடியுமா? ஒரே ஒரு ஆள் சொல்ல முடியுமா? சொல்லுங்க. முடியாது இல்ல. அந்த மாதிரி தான் இவங்கெல்லாம் வந்த புதுசுல வந்து நேர்மையா பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் அதை வச்சு எப்படி பிசினஸ் பண்ணலாம், நம்ம எப்படி காசு சம்பாதிக்கலான்றதை மட்டும் தான் யோசிப்பாங்க. இவங்க நினைச்சிருப்பாங்க, ஓ நம்ம தான் சப்ஸ்கிரைபர்கள், நம்ம தான் பெரிய புளுத்திங்க அப்படின்னு நினைச்சிக்க வேண்டியது. இவங்களாம் கற்பனை பண்ணிக்க வேண்டியது. இப்ப இருக்கிறவங்கள பூரா பேர் அப்படிதான் இருக்கானுங்க. அவங்கள கூப்பிட்டு உட்காந்து நேரில் பத்து கேள்வி கேளு, ஒரு மண்ணும் தெரியாது. இந்த ட்விட்டர்ல ஒரு நூறு பேர் உட்காந்து ட்விட்டர் போட்டுட்டு இருப்பான் உட்காந்துட்டு, அவனை கூப்பிட்டு நேரில் உட்காந்து கேள்வி கேளு, எவிடன்ஸ் காட்டுறான்னு தெரியும் கேளு, ஒண்ணுமே தெரியாது. ஆ அதெல்லாம் எனக்கு தெரியாது சார், எங்க எங்க ஆள் படம் தான் நம்பர் ஒன்னு இந்த வருஷம் அப்படின்னு எவிடன்ஸ் குடுறான்னு கேளுங்க, ஒரு மண்ணும் தெரியாது அவனுக்கு. எந்த தேட்டர்ல என்னடா ஷேர் பண்ணிச்சு கேளுங்க, தெரியவே தெரியாது. இந்த மாதிரி நிறைய புளுத்திங்க இருக்குது.
பெரிய பெரிய யூடியூப் சேனலை வந்து கேள்வி கேட்க வந்து இந்த parithabangal சேனலால முடியல. ஆனா இந்த சின்ன சின்ன யூடியூப் சேனல்ஸையும் அதாவது தனியா வந்து கஷ்டப்பட்டு பைட்ஸ் எடுக்கிற பப்ளிக் ரிவ்யூலையும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வீடியோ போட்டு அவமானப்படுத்துறத எந்த விதத்துல ஏத்துக்கிறது? நான்
சார்? அது கண்டிப்பாக ஏற்றுக்க முடியாது சார். எல்லாருமே வந்து முன்னேறக்கூடிய இளைஞர் சார். இவன் தான் பெரிய புளுத்தி, அவன் தான் பெரிய புளுத்தில ஒன்றும் கிடையாது. எல்லாருமே எல்லார் விதத்துலயும் ஒரு டேலண்ட் வச்சுட்டு தான் இருக்கும். யாருக்குமே நீ தான் பெரிய ஆளு நான் மட்டம்லாம் ஒன்றும் கிடையாது. ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொரு விதமான டேலண்ட் இருக்கும். நீங்க நடிகர்லேயே எடுத்துங்க, எல்லா நடிகருக்குமே எல்லா டேலண்ட் இருந்துடாது. ஒவ்வொரு நடிகர்கிட்டையும் ஒவ்வொரு சிறப்பம்சம் இருக்கும். இப்போ ரஜினிகாந்த்னா அவர் ஸ்டைல் கிங்கு, இன்னைக்கு வரைக்கும் அவர் ஸ்டைலை ஃபாலோ பண்ண நிறைய பேர் இருக்காங்க. விஜய் எடுத்துனா அவர் டான்ஸ்ல கிங். அஜித் எடுத்து பாருங்க, அவருடைய மேனரிசம், அதாவது என்ன சொல்றது, கூஸ் பம்பான விஷயங்கள்ல அஜித் கிங்கு. சியான் விக்ரம் எடுத்துங்க அவர் நடிப்புல கிங்கு. சூர்யா எடுத்துங்க ஒரு ஆக்ஷன்ல கிங்கு. ஒரு தனுஷ் எடுத்துங்க ஒரு இயல்பான நடிப்புல கிங்கு. அந்த மாதிரி ஒவ்வொரு நடிகருக்கும் ஒவ்வொரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு சார். யாருமே வந்து இங்க குறைச்சி எடை போட்டுற முடியாது. அந்த மாதிரிதான் நீங்க என்ன ஒரு ஏதோ ஒரு லக்கில் நீங்க மேல வந்ததுக்காக மற்ற இருக்கிற சேனல்ல வந்து கிண்டல் பண்ணலாமா? ஏன் சின்ன சின்ன கட்சிகள்லாம் ஏன் அவங்க உங்க மாதிரி ஒரு நாள் மேல வரக்கூடாதா? ஆனா நீங்க ஒட்டி தான் மேல இருக்கணும்னு உங்களுக்கு அதப்பா உங்களுக்கு அப்படிதானே கேட்க தோணுது. ஆனா நீங்க ஒட்டி தான் மேல இருக்கணும், மற்றவங்க மேல வரக்கூடாது. இது எந்த விதத்துல நியாயம் இது?
சட்டத்து சமீபமா சட்டத்துக்கு எதிராக செயல்படுற சில யூடியூபர்ஸுக்கு எதிராக இவங்களால ஒன்றும் பேச முடியல. ஸோ அந்த மாதிரி பெரிய பெரிய ஆளுங்க நம்ம கை வச்சா அது பிரச்சனை வரும்ட்டு அமைதியா இருந்துடுறாங்க. சின்ன சின்ன யூடியூபர்ஸா இழிச்சவாங்க அப்படிங்கிறதுக்கு அவங்களை கிண்டல் பண்ணி வீடியோ போடுறாங்க.
அதான் சார், இந்த நம்ம அடிச்சா திருப்பி அடிக்காதவங்க ரெண்டு பேர், ஒன்று ஸ்கூல் வாத்தியார், இன்னொன்று கோயில் பூசாரின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, அதுக்கு எடுத்துக்காட்டு தான் இது. இவங்க அடிக்கிற ஆளுங்களை யாரான்னு பாருங்க. அந்த மாதிரி சார்பாவுடைய வீடியோக்கள் தான் இவங்களே போடுவாங்க. உண்மையா நேர்மையா விளக்கண்ணங்களா இருந்தா சமூகத்துல சீர்கேடு பண்றவங்கள வீடியோ எடுத்து போடுங்க, நாட்டை குட்டிச்சோறாக்கிட்டு வீடியோ எடுத்து போடுங்க. எவனாச்சும் போடுறான்னா அதை பத்தி போடவே மாட்டான். ஏன்னா உதவு உங்களுக்கு. அதை பத்தி போட்டாங்கன்னா எங்கெங்க இருந்து அடி விழுன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதெல்லாம் போட மாட்டானுங்க. யார் யாரெல்லாம் இங்க இழிச்சவன், ஏமாந்தவன், கோயில் பூசாரி, ஸ்கூலு வாத்தியாரு, இந்த மாதிரி ஆட்கள்லாம் பிடிச்சி இது மாதிரி வீடியோ போட வேண்டியது. ஏன்னா அவங்க அடிச்சா திருப்பி அடிக்க மாட்டாங்கல்ல. அந்த மாதிரி கதையில தான் இவங்க பண்ணிக்கிட்டு இருக்குது, வேற ஒன்றும் கிடையாது. இந்த மாதிரி ஒரு நாலு பேர் நாற்பது விதமான சேனல்ல வீடியோ போட்டாங்கன்னு வச்சுங்களேன், அதுவும் அவங்க ஒரு பப்ளிசிட்டி தானே ஆகுது. அப்படி பார்த்தாலும் அவங்க ஒரு பப்ளிசிட்டி, அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க வியாபாரம் சக்சஸ் ஆயிடுது இல்லை, அதுதான் காரணம், வேற எதுவும் இல்லை
இப்போ அது மட்டும் இல்லாம ஒரு காலத்துல parithabangal ஆரம்பிச்ச டைம்ல எல்லா அரசியல்வாதிகளையும் கிண்டல் பண்ணி வீடியோ எல்லாம் போட்டுருந்தாங்க. இப்போ வந்து அப்படிலாம் பண்றதே இல்லை. குறிப்பிட்ட சில பேர் தான் கிண்டல் பண்றது. ஸோ ஒரு சார்பா செயல்படுற மாதிரி தெரியுது. அதை எப்படி பாக்குறீங்க?
சார். அவங்க ஒரு சார்பாக செயல்பட்டால் நமக்கு என்ன, ரெண்டு சார்பாக செயல்பட்டால் நமக்கு என்ன? இங்க யாரையும் எந்த விதத்துலையும் பாதிக்காத அளவுக்கு வீடியோ போட்டீங்கன்னா இங்க அவனும் எந்த கேள்வி கேட்க மாட்டான். நான் தான் பெரிய ஆளு, நான் சொல்றதுதான் இங்க நான் அதை நான் சொல்றது எப்படி சொல்லுவாங்க, நான் சொல்றது தான் இங்க வந்து கிங்கு, மற்றவங்களாம் அவனுக்கு வந்து வந்து தேவையில்லாத கதை அப்படின்ற மாதிரிலாம் போட்டாங்கன்னா அதுக்கு வந்து இப்படிதான் பேசுவாங்க. அதாவது பல வீடியோக்கள் இருக்கு சார். இங்க சேனல் மீடியாவை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது சார். சமூக ஊடகங்கள் பெருசானதுக்கு அப்புறம் இங்க யாரையும் எதுலையுமே கண்ட்ரோல் பண்ண முடியாது. அவன் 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 இஷ்டத்துக்கு ஏற்ற மாதிரி வீடியோ போட்டுட்டு தான் இருப்பான். இதுல ஒரு சிலர் வந்து டெவலப் ஆயிடுறானுங்க, ஏதோ ஒரு புட்டாஞ்சாக்களும் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி டெவலப் ஆயிடுறாங்க. அவன் டெவலப் ஆனதுக்கு அப்புறம் அவனுக்கு ரோட்ல எங்கன்னா பார்த்து பேச போறான், ஆ அப்படியா சரி பார்க்கலாம் ப்ரோ ஆ அப்படின்னு ஒருத்தர் சோத்துக்கு திங்கடிச்சிருப்பானுங்க ஒரு காலத்தில். அவனுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நூற்றுக்கு இரநூறுக்கும். ஆனால் அவனுக்கு ஏதோ ஒரு குட்டாஞ்சாக்கில் லக்கு வந்ததுக்கு அப்புறம் என்னவோ அவனுங்க சினிமாவே கரைச்சி குடிச்ச மாதிரி பேசுவானுங்க. உங்களுக்கு தெரியாத விஷயம் இல்லை. நீங்கள் எவ்வளோ ஈவெண்ட்டுக்கு போயிருப்பீங்க, நானும் எவ்வளோ ஈவெண்ட் போயிருக்கேன். அவன்லாம் ஒரு காலத்தில் எப்படி இருந்தாலும் எனக்கு தெரியும். எனக்கு போயிட்டு கேட்டு பாருங்களேன், என்னவோ சினிமாவே அவன் தான் கரைச்சி குடிச்ச மாதிரி பேசுவான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு என்னடா படம் பொங்கல் ரிலீஸ் ஆச்சு கேட்டு பாரு, ஒரு மண்ணும் தெரியாது அவனுக்கு, ஒரு மண்ணும் தெரியாது. ஏன்னா இவன் ஆரம்ப காலத்துல இந்த சேனலை ஓப்பன் பண்ணிட்டு மேலே வந்துட்டானுங்க. ஏன்னா அன்னைக்கு வந்து இவ்வளவு போட்டிகள் இல்லை கிடையாது, அவ்வளவு சேனல்கள் கிடையாது. சேனல்கள் இல்லாத டைம்ல அவனுக்கு கிடைச்ச ஒரே லக்கி பாயிண்ட் அந்த டைம் ஆரம்பிச்சது. வேற ஒண்ணு வேற ஒரு டேலண்ட் இருக்காது. இவங்கெல்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா ஒரு டேலண்ட் போய் எடுத்து கூப்பிட்டு உட்கார்ந்து கேட்டுப்பாரு, எந்த ப்ரொடியூசரா இந்த படம் இந்த ஹீரோக்கு இரநூறு கோடி சம்பளம் கொடுத்தான்னு கேளுங்க, தெரியாது. ஒரு எவிடன்ஸ் இருக்குமா அவங்க கிட்ட? இருக்காது, எதுவுமே இருக்காது. ஆனா ஏதோ ஒரு கூட்டாஞ்சாக்கில் பெரிய ஆள் ஆயிட்டானுங்க. அன்னைக்கு வீடியோ மூலமா பெரிய ஆள் ஆனதுக்கு அப்புறம் இன்னைக்கு என்னமோ அப்புறம் சினிமாவே கண்டுபிடிச்ச மாதிரி உட்காந்து பேசுவானுங்க நீங்க உட்காந்துக்கிட்டு. அந்த மாதிரி நிலைமை தான் சார் இது. இதுல நம்ம எதுவும் பெருசா எடுத்துக்கூடாது. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னு சொன்னீங்கன்னா, சின்ன தொழிலாக இருந்தாலும் சரி பெரிய தொழிலாக இருந்தாலும் சரி, அவன் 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 தொழிலை நம்பி வாழ்ந்துட்டு இருக்கான். இல்லை எவனுமே எவனும் குறை சொல்றதுக்கு தகுதியே கிடையாது எவனுக்குமே. உண்மை சொல்ல போனா அதான்.
இந்த parithabangal வந்து படம் எடுக்கிறேன்னு ஒரு டைம்ல வந்து பல பேர்கிட்ட கோடி கணக்குல வந்து பணம் வசூலிச்சாங்க. அது என்னாச்சுன்னு தெரியல. அதை எப்படி பாக்குறீங்க?
அது அவங்க தான் சார் பதில் சொல்லணும்னா நம்ம என்ன சார் சொல்றது இருக்கு. அவங்க வந்து நாங்க படம் எடுக்க போறோம், படம் படம் எடுக்கல, பாம்பு நல்லா படம் எடுக்கலன்னு அப்படின்னு ஒரு படத்துல வந்து காமெடி கூட வரும், அந்த காதல் படத்துல வரும். ஒருத்த படம் எடுக்கிற படம் எடுக்கிற உட்காந்துருக்கான் மேல, எடுப்பா சார் டைரக்டர் கண்டிப்பா எடுக்கணும்னு அந்த அந்த வாட்மேன் வந்து ரொம்ப கிண்டல் கிண்டலா போடுவாரு, பாம்பு தானே படம் எடுக்க அப்படின்னுவாரு. அந்த மாதிரி தான் இருக்கு இவங்க நிலைமை. அப்போ காசு கொடுத்தவங்க தான் சார் கேட்கணும், நம்ம எதுக்கு கேட்டுக்கிட்டு? காசு கொடுத்தவங்களாம் என்ன ஆனாங்க? எல்லாரும் எவிடன்ஸ் வச்சிருப்பாங்கல்ல, நான் இவ்வளோ காசு போட அவ்வளோ காசு போடணும்னு அவங்க தான் சொல்லணும். படம் எடுத்தவங்க என்ன ஆச்சு, படத்தெல்லாம் போட ஏன் இவங்களால வந்து யூடியூப்ல ஜொலிக்க முடியாத அளவுக்கு ஏன் சினிமா துறை ஜொலிக்க முடியல? யூடியூப்ல கிங்கா தானே இருக்காங்க. எத்தனை யூடியூப் இருந்தானுங்க, எவனாச்சும் சினிமாவில் ஜொலிச்சான் அன்னைக்கு வரைக்கும் வந்து நீங்க சொல்லுங்க. யூடியூப்ல அவ்வளவு மில்லியன் கணக்கெல்லாம் விசிட் பாக்குறாங்கன்றீங்கல்ல, எவன் சினிமாவில் ஜொலிச்சான் அன்னைக்கு வரைக்கும் நீங்க சொல்லுங்க. சினிமாவில் யாராவது ஜொலிக்க முடியுதா? அவரோட அவங்களோட காமெடி யாராவது ரசிக்க முடியுதா சினிமாவில்? நீங்க சொல்லுங்க. எங்க வந்து அப்படியா நடிச்சிருக்காரா அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா உப்புமா படத்துல நடிச்சிருப்பாங்க. நீங்க போய் கேட்டு பாருங்க, ஏதாச்சும் உப்புமா படத்துல போட்டு அவர்லாம் படத்துல நடிச்சிருக்காருன்னாங்க. எங்க யாராச்சும் கேளுங்க, அவர் சினிமாவில் ஜொலிக்க முடியாங்களே, அந்த அவருடைய காட்சி அமைப்புல முதல்ல சிரிக்க முடியாதுன்னு கேளுங்க போயிட்டு உட்காந்துக்கிட்டு.
ஸோ இவங்களை யாரும் கேள்வி கேட்க கூடாதா அப்படின்னு கேட்கிறேன்.
சார் யார் வேணாலும் கேள்வி கேட்கலாம் சார். இங்க வந்து கருத்துரிமை எல்லாருக்குமே உண்டு சார். இவங்க தான் கேள்வி கேட்கணும், அவங்க தான் கேள்வி கேட்கலாம் கிடையவே கிடையாது. இங்க எல்லாருக்குமே கருத்துரிமை, சுதந்திர உரிமை எல்லாருக்குமே இருக்கு. ஒன்னே ஒன்று தான் நான் சொல்லுவேன், என்னன்னா நீங்க வந்து எந்த வீடியோ வேணாலும் போடலாம், தப்பு கிடையாது. அதை அடுத்தவங்களை இமிட்டேட் பண்ணாம இருக்கணும் சார். எவ்வளோ வீடியோஸ் நல்ல நல்ல வீடியோஸ்லாம் அவங்க போட்டிருக்காங்க சார். எத்தனையோ வீடியோக்கள் போட்டிருக்காங்க. யாருமே வந்து இது பண்றது இல்லையா? அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு திரைப்படத்தை எவ்வளோ கேவலமா கழுவி ஊற்றி அவங்க வீடியோ போட்டுருந்தாங்க உங்களுக்கு தெரியும். அதெல்லாம் அதெல்லாம் வந்து ஒரு ஒரு எப்படி சொல்றதுன்னா, உனக்கு உனக்கும் சினிமா துறைக்கும் சம்பந்தமே கிடையாது. ஆனா அப்படி இருக்கும்போது ஒரு படத்தை அவ்வளோ கேவலப்படுத்தி வீடியோ போட்டிருந்தாங்க, நீங்க பார்த்திருப்பீங்க. அது என்னதான் மறைமுக அது என்ன காரணம் என்னன்றது நமக்கு தெரியாது. ஏன் இது வரைக்கும் அவங்க சினிமாவை பத்தி அவங்க போட்டதே கிடையாது. ஒரு வீடியோவை சினிமாவை வச்சு அவங்க வீடியோ போட்டது கிடையாது. ஒரு திரைப்படத்தை மட்டம் தட்டி இருந்திருக்கு. அப்படி இங்கே அவ்வளோ திரைப்படங்கள் அதை விட கேவலமான படங்கள்லாம் வந்திருக்கு. அப்படி அதை அதை குறை சொல்லி தான் போக வேண்டிய அவசியம் என்ன? அந்த படத்தை குறை சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? படம் முடிஞ்சு போயிடுச்சு, வேலையை பார்த்துட்டு போகணும். அந்த மாதிரி தான் இது. அதாவது இந்த கண்டென்ட் கிடைக்கிறது, அதாவது எப்படி சொல்லுவாங்கல்ல சார், இங்கே எத்தனையோ வேலை செஞ்சு பிழைக்கலாம் சார், தப்பு கிடையாது. ஆனால் எதிர்மறையான விமர்சனங்களை வைத்து முன்வைத்தோ எதிர்மறையான கருத்துக்களை முன்வைத்தோ இந்த போட்டாதான் என்னால் வந்து சம்பாதிக்க முடியுன்றதுக்காக சில பேர் பண்ற கூத்துக்கள் தான் இந்த மாதிரி நிகழ்வு எல்லாமே. அதெல்லாம் வந்து நேர்மை நாணயம்லாம் வந்து இப்போ செத்து போச்சு சார். நம்ம இது வந்து எதுவுமே நம்ம பேச முடியாது. நீ எவன் உண்மையாக இருக்கிற மனுஷன் ஒருத்தர் ஒருத்தர் காட்டுங்க பார்க்கலாம். ஒரு மனிதர் சார் இந்த ஆள்லாம் ஒன்று சம உண்மை சார், நேர்மை சார், ஒருத்தரால் உங்களுக்கு சொல்ல முடியுமா? அந்த மாதிரி தான். இதெல்லாம் நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. இதெல்லாம் அவங்களாம் திருந்தினாதான் உண்டு, நம்மளாம் எதுவும் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை சார்.